அண்மை செய்தியை பார்க்கலாம். எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம். செங்கல்பட்டில் லிங்கன் எலக்ட்ரிக் நிறுவனத்தை விரிவாக்கம் செய்ய தமிழக அரசு ஒப்பந்தம் செய்திருக்கிறது. முக்கிய செய்தியாக இதனை நாம் பார்க்கின்றோம். ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவாக்கம் செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. சிகாகோவில் நடைபெற்ற மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. விவரங்களை வழங்குவதற்காக தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் தற்போது இணைப்பில் இணைகிறார். சிகாகோல நடைபெற்ற நிகழ்ச்சியில எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகி இருக்கிறது. விவரங்களை வழங்குங்க.
தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கிலும் தமிழக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தும் நோக்கிலும் அமெரிக்க நாட்டிற்கு அரசு முறை பயணமாக மேற்கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தற்போது பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கின்றன. கடந்த நேற்றைய தினம் சிகாகோவில் லிங்கன் எலக்ட்ரிக் நிறுவனத்துடன் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் லிங்கன் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு உற்பத்தி மையத்தை விரிவாக்கம் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக விசை பிரிசிசன் நிறுவனத்தோடு நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் காஞ்சிபுரத்தில் சென்சார் மற்றும் டிரான்சிஸ்டர் உற்பத்தி மையத்தை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும், விஸ்டியன் நிறுவனத்துடன் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் சென்னை மற்றும் கோயம்புத்தூரில் மின்னணு உற்பத்தி மையத்தை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் நேற்றைய தினம் கையெழுத்தாகியிருக்கின்றன. நேற்றைய தினம் மட்டும் மொத்தம் எண்ணூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு தமிழகத்தில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல்வேறு நிறுவனத்துடன் போடப்பட்டிருப்பதாக தமிழக அரசு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் கடந்த சில தினங்களா கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சான் பிரான்சிஸ்கோ நகரில் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் நாலாயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலைவாய்ப்பை அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருந்தன. அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினமும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழகத்தில் உலகளாவிய பொறியியல் திறன் மற்றும் மேம்பாட்டு ஆராய்ச்சி மையம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்தாகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது எண்ணூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய நிறுவனங்கள் தொடங்குவதற்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்களை விரிவாக்கம் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.